ஐயா என்ன பண்ணாரு, தஞ்சாவூர் திலகாத்திரில் கோவன். அப்போதான் பாரம்பரிய ஆயிரம் காலம் அடிமை என்றாலும் அறிவந்த பேர் வச்சு யாருடா நாயகன் பாடுவார். அந்த பாட்டுக்கு இசை அமைச்ச ஐயா எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் வந்து பார்த்தேன். சரி, இதே இப்போ நான் வாசிக்கிறது வந்து ஐந்தாவது தலைமுறை. இந்த பெரிய மூலத்தை பறையிசை கலைஞருக்கு எல்லாம் விருந்து வாங்குறாங்க. நாதேஸ்வரம் டவுனு எல்லாமே எல்லாம் விருந்து வாங்குறாங்க. இந்த பறையிசை கலைஞருக்கு நமக்கு விருந்து கிடையாது. நான் எவ்வளோ தூரம் பார்த்தேன், பாடுபட்டு பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்துல் கலாமுக்கு டெல்லியில் போயிட்டு அவர் தான் ஃபஸ்ட் அங்கே அவார்டு வாங்கினேன்.
இடம் இல்லைம்மா, இடம் இல்லை.
அதுக்கு பிறகு சென்னையில் எம்எஸ் நகரில் பாளையங்கோட்டையுடைய விருது வாங்கினேன். இதெல்லாம் விருந்து வாங்கியிருக்கும்போது பார்த்து சரி எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நம்ம எப்படி வாங்க முடியும்னு பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஏழில் சென்னை சங்கமம் அறிவித்தாங்க. அப்போ தான் சொன்னேன், இத்தனை வருஷம் நான் வாசிக்கிறேன் அப்படின்போது இந்த பாரம்பரியம் போலமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் பண்ண உடனே என் ஆசான் தான் வந்து பெரிய மேளம் பாப்பம்பாடி முனுசாமி அப்படின்னார். என்னை கூப்பிட்டு வந்து ஆசான் தான் முதல்ல இந்த உலகத்தை காமிச்சார். அதால் தான் இன்னைக்கு பெரிய மோளம், தப்பாட்டம், மந்தாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், ஊலாட்டம் அனைத்து ஆட்டமும் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு உருவாக்கப்பட்டது. இதில் வந்து கலைவாமணி விருது வாங்கணும், நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறேன். நான் வந்து பெரிய மோளம் வந்து அறுபது அறுபது பெரிய மோளக்காய் உருவாக்கப்பட்டது. இதுக்காக நான் வந்து இந்த அரும்பாடுபட்டு நாம் எப்படியாவது பறை இசை கலைஞருக்கு கலைவாமணி விருது வாங்கணும் ஒரே இதாகமாக வந்து இத்தனை வருஷம் பாடுபட்டேன். இப்போ தானே எனக்காக அம்மா முறையிட்டு பார்த்தேன், ஐயாவிட்ட சொல்லி பார்த்தேன், எனக்கு கிடைக்கலன்ட்டு. இப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு கலைவாமணி விருது கொடுத்தாங்க. என்னுடைய கதை சொன்னால் ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம் sir.
Thank you sir. அடுத்தபடியாக மாண்புமிகு பறை படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் ஆரியன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இல்லை, இது என்னுடைய முதல் மேடை. ஸோ இத்தனை நாள் இத்தனை வருஷம் அங்கே உட்காந்து தான் இந்த மேடையை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு இந்த மேடையில், அதுவும் திரை உலக, கலை உலக, அரசியல் உலக ஜாம்பவான்கள் கூட நான் சின்னதாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி சொல்றதே தெரில அதை. ஸோ தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் எங்கேயாவது திக்கி திணறி பேசினா. வந்திருக்கும் என்னுடைய நண்பர்கள், குடும்பத்தினர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மாலை வணக்கம்.
ஆக்சுவலாக இந்த மேடை எனக்கு இந்த மேடை எனக்கு கிடைத்ததுக்கான முதல் காரணம் வந்து மாண்புமிகு பறை திரைப்படத்துடைய மாண்புமிகு தயாரிப்பாளர்கள் தான். ஸோ திருமதி சுபா மேம் அண்ட் சுரேஷ் ராம் அவர்கள் and co producer Nakkheeran sir and Kavitha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி. I mean, I should say I'm blessed. I'm I'm really blessed. So வார்த்தையே இல்லை அது சொல்கிறதுக்கு. என்னை நம்பி ப்ளஸ் ப்ளஸ் என்னுடைய director sir Sukumar sir. So இவன் இவங்க என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாங்க. I think I done my best. படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, பாட்டு கேட்டிருப்பீங்க. So December twelfth release. Please தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களோட இதை சொல்லுங்கள். அண்ட் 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 சாரி, நான் கொஞ்சம் ஆர்டர் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய யோசிச்சுட்டு வந்தேன் கரெக்டாக பேசணும் அப்படின்னு. பட் சாரி, என்னுடைய நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா என்னுடைய dance master Johnny sir. Master, நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் மாஸ்டர். பட் பட் அதெல்லாம் அவர் கவலைப்படலை. அந்த ரெண்டு நாள் என்னை வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்களா அந்த அவுட்புட். ஸோ அதுதான். So thank you so much master, thank you so much. என்னுடைய editor sir Premkumar sir, thank you so much sir, it's wonderful. அதுக்காக முன்னாடி ஆக்சுவலாக நான் ஒருத்தர் விட்டுட்டேன், ரொம்ப தப்பு அது. எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் முரளி பிரதர், ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இனிப்பு இதயத்துக்கு சொந்தக்காரர். He's a sweetheart. I love you bro, seriously. சொல்லியிருப்பாங்க, such a such a nice person. And of course of course Gayathri ma'am, it was pleasure working with you. Yes, and இல்லை ஒரு ஒரு ரெஸ்பெக்ட். பட் நான் நான் மிஸ் பண்ணல ஆக்சுவலாக. இந்த விழாவின் நாயகன் தேனிசை தென்றல் Deva sir. Sir seriously sir, உங்க பாட்டெல்லாம் நான் வந்து பார்த்து வளர்ந்த பையன் சார் நான். நீங்க இன்னைக்கு எனக்கு, ஐ மீன், நான் உங்களோட பாட்டு நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக இங்கே உட்காந்து பாதி பேர் அவங்களுடைய படங்களையும் அவங்களுடைய பாட்டுகளையும் பார்த்து தான் வளர்ந்த பையன் நான். பாக்யராஜ் சார் ஆகட்டும், அவருடைய படங்கள்லாம் என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நான் பார்த்துருக்கேன் சார். உங்களுடைய பிக் ஃபேன் நான். லியோனி சார், ஐயா ஐயா திண்டுக்கல் லியோனி, அவங்க பேச்செல்லாம் பிரதர் சாரி, நான் ஏதாவது இது பண்ண நினைக்கிறேன், பட் I'm so sorry. ரொம்ப பர்டிகுலராக நான் சொல்லணும் அப்படின்னா எங்களுடைய என்னுடைய ஆருயிர் அண்ணன், என் நண்பன், இந்த மாண்புமிகு பறையின் கதாநாயகன் Leo Sivakumar, such a sweetheart.
Thanks bro. நான் என்னை வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஆக்சுவலாக செட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அந்த ஃப்ரீடம் தான் நீங்கள் பார்ப்பீங்க ஸ்க்ரீன்லேயுமே. So thank you so much bro, உங்களோட ஒர்க் பண்ணது. அண்ட் எங்கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், மேபி நான் மிஸ் பண்ணலாம் because sorry, but thank you so much. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And December twelfth release, so please தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துல சொல்லுங்கள். Thank you thank you.
Thank you sir. அடுத்தபடியாக ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கு தேசிய விருதை பெற்றுத்தந்த இயக்குனர் இ வி கணேஷ் பாபு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அறிவிக்கும் போது கரெக்டாக சொல்லிட்டு சார் இருந்துச்சிட்டாங்க. சாரி. இன்னைக்கு ஒரு அப்டேட் இருக்கு. நேற்று வந்து நான் சொன்னதை வந்து அவர் வந்து சொன்னார் இல்லையா, அவர் சொன்னதுதான் போய். ஓகே, இன்னைக்கு ஒரு உண்மை சொல்ல போறேன். ஆதி பறையாகவே இங்கே வீற்றிருக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணனுக்கு இவ்வளவுதான் கைதட்டா. அந்த ஆதி பறையின் இசையாக இங்கே வீற்றிருக்கும் அப்பா தேவா அவர்களுக்கு வணக்கம். அடுத்தடுத்து மற்றவங்களுக்கு நான் வணக்கம் சொல்றேன். இப்போ வெங்கடேஷ் சார் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், திருமா அண்ணா வந்து நடிக்கணும் அப்படின்னு. இதான் அப்டேட், கேட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு படம் இருக்கு. அண்ணன் திருமா அவர்கள் அவங்க பேசும்போது அவங்க பேசுவாங்க அதை பத்தி. ஒரு படம் இருக்கு, தொடங்கப்பட்டுச்சு. எப்படி வந்து பறை இசை வந்து பல நூற்றாண்டுகள் மறைக்கப்பட்டதோ அது மாதிரி அவருடைய அந்த திரைப்படமும் இருக்குது உள்ள. அதுக்கான வேலைகள் எல்லாம் தொடங்கி இருக்குது. நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தின இலக்கியன் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கும் இசையமைக்கிறாங்க. அதனால அந்த படத்தோட விஷயங்கள் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஸோ இதுதான் அண்ணனே பேசுவாங்க. ஏன்னா நேற்று நடந்த மாதிரி இங்கே ஆயிடாது. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் தெரியும், நேற்று ஒரு கதை நடந்தது, நான் பேசினேன், அப்புறம் ஒருத்தர் இல்லைன்னு போய் சொன்னார். ஓகே, நல்லது, மகிழ்ச்சி. இந்த பறை இசை தான் உலகத்திலேயே வந்து உலகத்திலேயே உலகத்திலேயே நான் உலகம் முழுக்க போய் பார்த்தியானா, ஆமா நிறைய இசை கருவிகள், இசை இதுல வந்து நிறைய வந்து ஆராய்ச்சி ரொம்ப ஆசைப்பட்டு அது விஷயமா ரொம்ப ரிசர்ச் பண்ணதுல எந்த ஒலிபெருக்கியும் இல்லாமல் அந்த அந்த இசைக்கருவியை வாசிச்சா அந்த மண்டைக்குள்ள இடி இடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் வரும்னா, எந்த இசையை கேட்டா நாடி நரம்பு ரத்தம் சதை அத்தனையும் துடிக்கும்னா அந்த லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் பறை மட்டும்தான்.
மனிதன் வேட்டையாடும் காலத்தில் விலங்குகளை விரட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவி பறை. ஆனால் இன்று அடிமை விலங்குகளை உடைப்பதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கும் கருவி பறை. பறைக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. அந்த கதையெல்லாம் இங்கே சொன்னால் இந்த நிகழ்ச்சிக்கும் அதற்கும் தொடர்பு இல்லாமல் போய்விடும். தொண்ணூறுகளின் தொடக்கத்திலே வடநாட்டு பல்கலைக்கழகங்களில் எங்கள் கல்லூரி சார்பாக பறை இசையை நாங்கள் கொண்டு சென்று கொண்டு சென்ற போது அங்க வந்து இது வந்து சாவுக்கு அடிக்கிற இசைக்கருவி அப்படின்ட்டாங்க. அதே அடுத்த வருஷம் நேஷனல் லெவல்ல நாங்க விருது வாங்கணும் அதே இசைக்கருவியை பயன்படுத்தி போபால்ல. தொண்ணூறுகளின் தொடக்கத்துல கரந்தை தமிழ்ச்சங்கத்துல நான் நடிக்கும் போது படிக்கும் போது நடிக்கும் போது வந்துருச்சு படிக்கும் போது பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சார்பா ஒரு வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சங்க இலக்கியத்தில் உதாரணம் காட்டி சங்கம் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டி இந்த பறை இசை இது சாவுக்கு அடிக்கிற இசை கிடையாது, சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு சாவு பயத்தை காட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட இசை. சங்க இலக்கியத்திலே திருமணத்திலே வாசிக்கப்பட்டிருக்கிறது இந்த பறை இசை. பிறகுதான் இந்த நவீன கருவிகள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆசான் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த சமூகம் இன்று பறை இசைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று பார்த்தால் பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்து இந்த மேடையிலே அழகாக உட்கார வைத்திருக்கிறது இந்த சமூகம், இந்த அரசாங்கம். அதே போல் தமிழ்நாடு அரசாங்கமும் கலைமாமணி விருது கொடுத்து இந்த மேடையிலே உட்கார வைத்திருக்கிறது. இன்றுதான் உலகம் ஆதி இசை பறை இசை என்பதை புரிந்து கொண்டிருக்கிறது. உண்மையான இசை அந்த உயிரின் ஊற்றிலிருந்து அடி வயிற்றிலிருந்து வரக்கூடிய அந்த நாதம் இந்த பறை இசைதான் என்று இன்று சமூகத்துக்கு புரிந்திருக்கிறது. அன்று ஏதோ அடிமைப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே வாசிக்கொண்டிருந்த ஒரு இசையை அனைத்து சமூகத்தினரும் அனைத்து மக்களும் ரசிக்கக்கூடிய ஒரு இசையாக உலக அரங்கிலே இன்று ஒலிக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். இயக்குனர் விஜய் சுகுமார் அவர்கள் உண்மையிலே வந்து மாண்புமிகு பறை, சாதாரண பறை இல்ல, மாண்புமிகு பறை. காலில் மிதிக்கிற கல்லு தான் ஒரு நாள் வந்து சிற்பமா செதுக்கப்பட்டு கோவில் உள்ள வச்சு அதை சாமியா கும்பிடுறது மாதிரி முழங்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தோட டைட்டிலுக்கே இந்த படம் ஓடணும்.